அறைகளிலே IAS, IPS படித்த அதிகாரிகளுக்கு நகரங்களை பற்றி எதுவும் தெரியாது. நாங்கள் இந்த பிரச்சனையை பற்றி தோழர் சண்முக சுந்தரம் மாவட்ட ஆட்சியரிடம் பேசும்பொழுது, ஐயா, இந்த நகரங்களிலே, இந்த கிராமப்புறங்களிலே இருக்கிற மக்கள் எல்லாம் பெரும்பகுதி தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள் என்று அவர் அந்த உண்மையை எடுத்து
வேண்டாம், வேண்டாம் நகராட்சி. எங்களுக்கு வேண்டாம் நகராட்சி. வேண்டும், வேண்டும் ஊராட்சி. வேண்டும், வேண்டும் ஊராட்சி. மீண்டும் வேண்டும் ஊராட்சி. மீண்டும் வேண்டும் ஊராட்சி. வேண்டாம், வேண்டாம் நகராட்சி. வேண்டாம், வேண்டாம் நகராட்சி. எங்களுக்கு வேண்டாம் நகராட்சி. வேண்டும், வேண்டும் ஊராட்சி. வேண்டும், வேண்டும் ஊராட்சி. மீண்டும் வேண்டும் ஊராட்சி. கருத்து கேட்பு நடத்தாமல், மக்களுக்கும் தெரியாமல் நகராட்சியோடு இணைப்பது சட்டவிரோதம், சட்டவிரோதம். வேண்டும், வேண்டும் ஊராட்சி. மீண்டும் வேண்டும் ஊராட்சி. 100 நாள் வேலையை ஒழித்து, இலவச வீட்டை முறித்து, நகர வளர்ச்சி என்ற பெயரில் வரிச்சுமையை அதிகப்படுத்தும் நகராட்சி இணைப்பை கைவிடு, கைவிடு. உடனடியாக கைவிடு. மக்களுக்கு தெரியாமல்.